இது வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் இப்போ கோழி வளர்க்குறேன் ஜெர்மனியில். இது நம்ம ஊர் கோழின்னு சொல்லலாம், நம்ம நாட்டு கோழி. 9 கோழி நிற்கிது. இந்த முட்டைகள் வந்து முட்டை இடும். எங்கள் வீட்டு தேவைக்கு முட்டை காணும். நீண்ட காலமாக 11 வருடத்துக்கு மேலாக நான் இந்த கோழியை வளர்த்து வருகின்றேன். பாருங்க, இதற்கு சாப்பாடு வந்து நான் கோதுமை தான் போடுறது. இது குளிர்காலத்திலேயும் வெளியில் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கம்பில் தான் படுக்கிறது. அந்த கோழி கூட்டுக்குள்ளே வந்து அதுக்குள்ளே வந்து சாப்பாடுகள் இருக்குது. அதுக்குள்ளே வந்து கோழிக்கு தேவையான சாப்பாடுகள் வந்து வச்சிருக்கின்றேன். இந்த இதுக்குள்ளே வந்து கோதுமையல் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. இந்த கோதுமையல் வந்து இதுக்குள்ளே கிடக்குது. இந்த சாப்பாடுகள் வைக்கிறதுக்கு தான் இந்த பாவிக்கிறேன் நான். இந்த கோதுமை தான் இதுக்கு சாப்பாடாக போடுறேன் நான். வேறுங்க, இன்றைக்கி முட்டை போட்டிருக்கு. நேற்று மடுக்கையில் கிட்டத்தட்ட இவ்வளோ முட்டையும் அங்கால அங்கால அடியிலையும் கிடக்குது. இங்கே வேறு முட்டை ஒரு நாளைக்கு 4 5 6 ரெண்டு போடும். நல்ல டேஸ்டான முட்டை, வீட்டு தேவைக்கு வடிவாக காணும். எல்லாம் வந்து ஓக்கானிக்கு முட்டை தான். இப்படித்தான் இந்த கோழியை வளர்க்குறது. எப்படி இருக்குன்னு பாருங்க, கோழி வளர்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. விண்டர் காலத்தில் வெளியில் தான் நிற்கும். குளிர்கள் பிரச்சனை இல்லை. அதுக்கேற்ற மாதிரி இனி எனக்கு கிளாஸ் ஹவுஸ் இருக்குது. நல்லா குளிர் வரைக்குள்ள அங்கே கொண்டே விடுவேன். அந்த கிளாஸ் ஹவுஸ்லேயே மாற்றி விட்டுறேன் நான். இப்போது தற்போது இதுக்குள்ளே தான் நிற்குது. நேரங்கள் கிடைக்கும் போது இனி கிளாஸ் ஹவுஸில் மாற்றி விடுவேன். அது இது சுத்த வர, இந்த கோழி கூடு சுத்த வர கம்பி நட்டு அடிச்சிருக்கேன், கம்பி வலைகள். அதால் கோழி வந்து வெளியில் போகாது. இதற்குள் தான் நிற்கும். இதற்கு வெளியில் போகிற அளவுக்கு வெளியில் போனால் கொஞ்சம் பிடிக்கிறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வீட்டுக்குள் இதுக்கு இந்த கூட்டுக்குள் தான் இந்த கோழியை வளர்க்குறேன் நான்.
கோழி நீங்கள் கேட்கலாம், இந்த குளிர்காலத்தில் வந்து எங்கே நிற்கும், உள்ளேயோ நிற்கும் வெளியிலையோ வச்சு பாதுகாக்கிறன்னு கேட்பீர்கள். இந்த கோழி வந்து இதில் தான், இந்த கம்பில் தான் வந்து இரவுகளில் வந்து கம்புகளில் வந்து படுப்பினோம். அப்போ இந்த கம்பை வந்து அதற்கேற்ற மாதிரி செய்து வைத்திருக்கின்றேன். இந்த இதில் தான் இந்த கழிவுகள் எல்லாம் வந்து இதில் விழுகிறபடியால் இப்போ நான் இந்த வைக்கோல் போட்டிருக்கேன். கோதுமை இந்த கிண்டி கிண்டி சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றது. இதில் இருக்கிற கழிவுகளை வந்து அள்ளி தோட்டத்துக்கு நாங்கள் தோட்டம் செய்கின்றேன். சிறு தோட்டம் உண்டு, வீட்டு தோட்டம். அதற்கு பசலைகளாக பாவிக்கிறது. இதற்கு இந்த சாப்பாடுகள் இது இந்த இந்த கொள்கலன்களில் வந்து சாப்பாடுகள் கோதுமைகள் வருடத்துக்கு தேவையான கோதுமைகள் வந்து வேண்டி வந்து வைக்கின்ற நான். அந்த கோதுமை இதுக்குள் கிடக்கின்றது, அள்ளி காட்டுகின்றேன். இது இந்த கோதுமை தான் கோழிக்கு போடுறது, சாப்பாட்டாக போடுகின்ற நான். இது எல்லாம் என்னென்று பேக்கில் கிடக்குன்னு கேட்பீங்கள். இந்த பேக்குகள் வந்து எனக்கு சில தெரிஞ்ச தோட்டக்காரர் இருக்கின்றார்கள். அவர்கள் மூலம் அவர்கள் அந்த ஒரு வருடம் 2 வருடத்துக்கு பாவி இது விதைகளுக்காக இந்த கோதுமைகளை வேண்டுவார்கள். அந்த விதைகள் வந்து கூடினால் அதை எறிய வேண்டி வரும். அப்போது எனக்கு சொல்லுவார்கள், இப்படி இந்த கோதுமை கிடக்குது வேணுமோன்னு கேட்டால் நான் அதற்கு சொல்லுவேன் ஓம் என்று சொல்லி. அப்போது அவர்கள் சொல்லும்போது நான் போய் அந்த கோதுமைகளை வந்து எடுத்துக்கொண்டு வந்து வைப்பேன். அப்படி அவர்களிடம் இல்லை என்று சொன்னால் ஜெர்மனில் வந்து ரைஃபைசன் என்று சொல்கிற தோட்டக்காரர் கடை இருக்குது. அந்த கடையில் வந்து பெரிய 25 கிலோ இப்படி இந்த பேக்கில் போட்டு கோதுமை வேண்டலாம். அப்படி முதல் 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 காலங்களில் வந்து அப்படித்தான் வேண்டி பாவிச்சேன் நான். இப்போது இப்படி தோட்டக்காரர்கள் பழக்கம் வேண்டபடியால் அவர்கள் மூலம் இப்படியான இதுகள் கிடைக்கிறபடியால் அது அவர்களுக்கு இப்போ பணங்கள் கொடுக்கணும் என்று இது அவசியம் இல்லை. அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு ஏதாவது ஒன்று கொடுத்தால் அவர்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். எனக்கும் தரைக்கல அவர்களுக்கும் ஒரு வேலை இல்லாமல் இருக்கும். இது எறிகிறன்னு சொல்லிக்கல அவர்களுக்கும் எறிய வேண்டிய ஒரு வேலை ஒன்று இருக்கும். அதனால் அந்த வேலை வந்து அவர்களுக்கு இல்லாமல் போய்விடும்.
அப்படியான முறையில் செய்கிறால செலவுகளும் பெருசாக இதில் வராது. முதல் வந்து இதுக்கெல்லாம் கோழிகளை விட்டு வளர்த்து வந்தேன். அந்த முட்டையல் போடைகள் இதுக்குள்ளே விட்டு வளர்த்து வந்தது. அப்போ இதுக்குள்ளே விட்டால் வேலியல் கொஞ்சம் நிறைய சரியான வேலியலாக இருக்குது. இதுக்குள்ளே போடுற கோழி எச்சங்கள் எல்லாம் இதுக்குள்ளே வந்து அள்ள வேண்டி இருக்கும். இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும். அப்போ இப்போ வந்து அது அந்த வேலையிலெல்லாம் சரியான குறைவு. அப்போ அதனால் இதை வந்து இப்போ சாப்பாட்டு ஸ்டோராக மாற்றி வச்சுக்கொண்டு இந்த இதில் வந்து கோழிகளை படுக்க விடுறது. அப்போ இந்த கதவு எல்லாத்தையும் மூடி விட்டால் இதுக்குள்ளே வந்து அவர் வரமாட்டார். இதுக்குள்ளே வந்து உள்ளே வரமாட்டார். இரவு நேரத்தில் இப்போ மூடி விட்டுருவேன் நான். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தான் இது இப்போ திறந்து உங்களுக்கு காட்டுகின்றேன் என்னுடைய தவிர. இது இப்போ இந்த வீடியோ முடிஞ்சோடனே இப்போ எல்லாத்தையும் மூடி விட்டுருவேன். அவர்கள் வெளியில தான் நிற்பார்கள். சாப்பாடாக போட்டு அப்பப்போ பார்த்து தண்ணி இந்த தண்ணி கேன்களில் தண்ணி வச்சு விடணும். இப்போ விண்டர் வரைக்கும் தண்ணியிலெல்லாம் ஐஸாக வந்துடும். ஆனால் சுடு தண்ணிகள் கொஞ்சம் கலந்து கொண்டு வந்து இடக்கடை விட்டு விட்டுட்டு போகிறது. இப்போ தண்ணி இல்லை, இது கழுவி போட்டு தண்ணி விடணும். இது தண்ணி கேன் தண்ணி விடணும். அங்கே அப்படி இருக்குது. அடுத்த இனி எனக்கு கிளாஸ் ஹவுஸும் இருக்குது அங்கால. அப்போ அந்த கிளாஸ் ஹவுஸுக்குள்ள கொண்டு போய் இவர்களை கொண்டு போய் அதற்கு பசலைகள் போட வேண்டி வரும். அப்போ அந்த பசலைகள் போடாமல் இருப்பதற்காக குளிர்காலம் வருவது என்பதன் காரணத்தாலேயும் இந்த வேக்ஸ் ஹவுஸுக்குள்ளே இந்த கோழிகளை பிடித்து கொண்டு போய் அந்த வேக்ஸ் ஹவுஸுக்குள்ளே 2 மாதங்கள் அதுக்கு விட்டு விடுவேன். அப்போ வேக்ஸ் ஹவுஸுக்கும் ஒரு உரம் போட தேவையில்லை. அதனூடாக இந்த கோழியும் வந்து கொஞ்சம் குளிர் இல்லாமல் நிற்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். குளிர் அந்த கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே குளிர் இல்லையென்று சொல்ல இயலாது, ஆனால் குளிர் தான். ஆனால் ஓரளவுக்கு அந்த வெயில்கள் வரும்போது, சூரியன் உதிக்கும் வெயில் வரும்போது கொஞ்சம் சூடாக இருக்கும்.
இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு வந்து சந்திக்கின்றேன்.